பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளா என்று யாராவது கேட்டாங்கன்னா நீங்க சொல்லணும், ஆம், நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், அதனால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் என்று சொல்லி நீங்க உற்சாகமாக சொல்ல வேண்டும். இன்றைக்கு நாம் பரிசுத்த ஆவியின் பண்டிகை நாம் அனுசரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்த நாளை இன்று நாம் அனுசரிக்கிறோம். அவர் உரைக்கிறார், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் என்று சொல்லி. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என் வாழ்க்கை இப்படியே இருக்கு என்று சொல்லி நீங்க அங்கலாய்க்காதீங்க. என்னுடைய சூழ்நிலைகள் ஃபுல்லா இப்படியே இருக்குது என்று சொல்லி வருத்தப்படாதீங்க. ஏனென்று சொன்னால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உண்மையுள்ளவர், அவர் நன்மையை செய்யக்கூடியவர், அவர் வாக்கு மாறாதவர், வாக்களித்தவர், நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அந்த விசுவாசம் எனக்குள்ளாக இருக்கின்ற பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்போம். இல்லை என்று சொன்னால், நாம் கவலையோடு இருந்தோம் என்று சொல்லி சொன்னால் நாம் என்ன செய்வோம்? மனசுல வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். வேதனைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, சந்தோஷமாயிருங்க. ஏனென்று சொன்னால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். எஸ், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்க. கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்க. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு காத்திருங்க. கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாரா அப்படின்னு சொல்லி நீங்க கேக்குறீங்கல்ல, ஆசீர்வதிப்பாருங்க. அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசத்தோடு காத்திருங்கள். மிகப்பெரிய அதிசயங்களை நீங்கள் காண்பீர்கள். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே, ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 115:15 நீங்க சொன்னது போல ஆண்டவரே, கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சொன்னீங்களே, அந்த வாக்கு தத்தத்தின்படியாக ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலே கூட கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரே, பாரத்தோடு கூட கேட்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தையும் நீங்க அங்கீகரிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதி, கன, மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.